ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர் இயேசுவை இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்மால் காண முடிகிறது. கடவுளை அப்பா தந்தையே என்று சொல்லி அழைக்க ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். பிறருடைய குற்றங்களை மன்னித்து வாழ்ந்திட இந்த நாளிலே அழைப்பினை தருகிறார். இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக மழையும் பனியும் வானத்திலிருந்து நிலத்தை நோக்கி வந்து நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவையும் தராமல் திரும்பிச் செல்லாது, அப்படி ஆண்டவராகியனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு செல்லுகின்ற ஒவ்வொரு வாக்கும் இருக்கும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நாம் கண்டு மகிழ்கிறோம். இந்த நாட்களிலே அடியெடுத்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் நம் குடும்பங்களுக்கும் சிறப்பான விதத்தில் நம்முடைய தவ முயற்சிகள், பிறரன்பு பணிகள் வழியாக கடவுளை அப்பா தந்தை என்று அழைத்து மகிழ இந்த நாளிலே வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை வேண்டல் வழியாக உம்மோடு இணைந்து வாழ அருள் தாரும். ஆமென்.